இந்த தொகுதியை நான் முழுக்க படிச்சுட்டேன். படித்து முடிச்ச உடனே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, பொதுவாக இது எழுத்தாளர்களில் வந்து விதவிதமாக இருக்காங்க. நீங்கள் படிச்சிருப்பீங்க. வேல ராமமூர்த்தின்னு ஒரு பெரிய ரைட்டர் இருக்கார். மிக அருமையான ஒரு எழுத்தாளர், நிறைய எழுதியிருக்கார். ஆனால் அவர் ஊரை தாண்டி அவர் எதுவுமே எழுதலைன்னு அவரே சொல்லுவார். என்னுடைய எல்லா கதைகளும் நான் என்னுடைய அந்த ஊருக்குள்ளே தான் நடக்குது, ஆனால் நிறைய எழுதியிருக்கார். கி. ராஜநாராயணன் அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்தை தாண்டி எழுதவே இல்லை. நானே கூட அப்படிதான். சென்னைக்கு வந்து 25 வருஷம் ஆச்சு. சென்னையை பற்றி ஒரு 4 கதை தான் எழுதியிருக்கேன். ஆனால் என்னுடைய பெரும்பாலான கதைகள் என்னுடைய கிராமம், நான் பார்த்த வாழ்க்கை, இதை மட்டுமே எழுதி முற்றிலும் வேற ஒரு அனுபவத்தை வந்து சரவணனுடைய மறத்தீ எனக்கு கொடுத்துச்சு. ஏன்னா ஒவ்வொரு கதையும் வேற வேற விதமான லேண்ட்ஸ்கேப்பு, வேற வேற விதமான மனிதர்கள், வெவ்வேறு விதமான துயரங்கள், வெவ்வேறு வாழ்க்கை அப்படின்னு ரொம்ப டைவர்சிட்டியோடு இருந்துச்சு. அது எனக்கு மிகப்பெரிய ஒரு சின்னதாக ஒரு பொறாமையோட இருந்துச்சு. எவ்வளவு வெரைட்டியான அனுபவங்கள் இவருக்கு கிடைச்சிருக்கு, அதை எவ்வளவு அழகா சொல்றாரு, எத்தனை விதமான வாழ்க்கைகள் அவர் பார்த்துருக்கிறார்ன்ற ஒரு பிரமிப்பும் ரொம்ப மகிழ்ச்சியும் ஏற்பட்டுச்சு இந்த கதையை படிக்கும்போது. மாக்சிம் கார்கி கதைகளை படிக்கும்போது எனக்குள்ள ஒரு உணர்வு, கல்லூரி படிக்கும்போது தொடர்ந்து அவருடைய எல்லா கதைகளையும் படிச்சிருக்கேன். அந்த சமயத்துல சில உணர்வுகள் தோணுச்சு. அதே உணர்வை நான் வந்து சரவணனுடைய இந்த கதைகள் எனக்கு படிக்கும்போது எனக்கு கொண்டு வந்துச்சு. கதைகளுடைய நீளமாகட்டும், பாத்திரங்களாகட்டும், அது சொல்ற வாழ்க்கை முறை வந்து ரொம்ப ஒரு ஆழமான ஒன்றை ரொம்ப அழகா சொல்றாரு. ஒரு நல்ல கதைங்கிறது ஒவ்வொருத்தரும் நல்ல கதையை டிஃபைன் பண்ணுவோம். ஒரு வாசகனா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கதைகள் பிடிக்கும். எனக்கான டிஃபனிஷன் வந்து ரொம்ப எளிமையானது. அந்த கதைகள் வந்து படிக்கிறதுக்கு எளிமையா இருக்கணும். உங்களை வாசிப்புக்கு எந்த தொந்தரவும் படுத்தக்கூடாது. இன்னும் சொல்லப்போனால் உங்களை வாசிப்புக்குள்ள கொண்டு போகக்கூடிய ஒரு நடையும் எழுத்தும் உங்கள் கதைகள் இருக்கணும். அதே நேரத்தில் அந்த கதைகள் வந்து உங்களை சும்மா ஜஸ்ட் என்டர்டெயின் பண்ணுறதா இருக்கக்கூடாது. அதை தாண்டி அந்த கதை வேற ஒரு உணர்வை, வேற ஒரு உலகத்தை, வேறொரு வாழ்வை, இன்னொரு அனுபவத்தை உங்களுக்குள்ள கிரியேட் பண்ணுச்சுன்னா அது ஒரு மிகச்சிறந்த கதை அப்படின்னு நான் ஒரு வரையறை வச்சிருக்கேன்.
சாரவனுடைய எல்லா கதைகளும் அங்கே வரையறைக்குள்ள ரொம்ப அற்புதமாக எழுதியிருக்கிறார். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது அவருடைய இதை படிக்கும்போது இவ்வளோ நாள் படிக்காம விட்டோமே அப்படின்னு தான் தோணுச்சு எனக்கு. ஒரு திட்டமிடல் இருக்கா அப்படின்னா இருக்கு. எல்லா விதமான கிரியேட்டிவ் ஒர்க்கு என்னதான் இருந்தாலும் ஸ்பான்டேனியஸாக எழுதுறதுன்றது எல்லாருக்கும் வராது. எழுத்துங்கிறது ஒரு விதமான ஒழுங்குக்குள்ளேயும் ஒரு திட்டமிடலுக்குள்ளேயும் தான் இருக்கணும். ஆனால் அந்த திட்டமிடலுக்குள்ளேயும் வந்து நம்மளுடைய கற்பனையும் அழகும் வெளிப்படும் போது தான் அது ஒரு சிறந்த படைப்பாகும். என்ன மாதிரியான பொதுவாக சிறுகதை தொகுதி பற்றி பேசும்போது நான் பெரும்பாலும் கதை சொல்ல மாட்டேன். கதைகளை தொட்டு காட்டுவேனே தவிர கதை சொல்வதை விட அந்த கதை எனக்குள்ள என்ன மாதிரியான விஷயங்களை, என்ன மாதிரியான சிந்தனைகளை எழுப்புதுங்கிறத சொல்கிறதான் எனக்கான பேச்சு முறை. இதை படிக்கும்போது எனக்கு முதல் தோணுனது வந்து நம்ம எல்லாருக்கும் ஒரு விதமான செக்யூரிட்டி ஃபீலிங் இருந்துக்கிட்டே இருக்கு. ஒரு விதமான பாதுகாப்பு உணர்ச்சி, ஒரே ஏரியாவுக்குள்ள இருக்கிறது, ஒரே ஊருக்குள்ள இருக்கிறது, தெரிஞ்சவங்க மத்தியிலேயே வாழ்றது, ஒரு வெளியில போய் எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கான தயக்கமும் பயமும் எல்லாருக்கும் இருக்கு. நிறைய பேருக்கு இருக்கு. மிடில் கிளாஸ்க்கு அது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இந்த கதையில எதுவுமே இல்லாமல் கிளம்பி போற ஒருத்தன் வேறொரு இடத்துக்கு போய் அடாப்ட் ஆகி அங்க ஒரு ஆளா மாறி அவன் அங்க ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து அந்த வாழ்க்கைக்குள்ள போறாங்கிற மாதிரி ஒரு பெரிய லைஃப் ஹிஸ்டரி ஒரு கதைன்னு சொல்றாங்க. அந்த கையிழந்த பெண்ணுடைய கதையில வரக்கூடிய அந்த பால்சன் அப்படிங்கிற ஆசிரியர் வந்து உள்ளூர் ஆசிரியராக இருந்துட்டு எல்லாத்தையும் இழந்து போறார். அந்த டிராவல் அதை படிக்கும்போது எனக்கு அதுதான் தோணுச்சு, இப்படி ஒரு உதறிட்டு போக முடியுமா? ராகுல சங்கிருத்தியானுடைய அந்த ஊர் சுற்றி புராணம் படிக்கும்போது நமக்கு ஒன்று தோணும்ல, எல்லாத்தையும் உதறிட்டு எல்லா சௌகரியங்களையும் எல்லா கம்ஃபர்ட்டையும் விட்டுட்டு நம்மளுடைய கம்ஃபர்ட் ஜோனை விட்டுட்டு ஒரு இடத்துக்கு போறதுக்கு இருக்குல்ல, அதுல இருக்கக்கூடிய சவாலும் உண்மையான வாழ்வுங்கிறது அந்த விதமான அனுபவங்களால் ஆனது தானே. சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம வீட்டிலேயே சேஃபாக தூங்கிட்டு டிவி பார்த்துட்டு இருந்தா அது ஒரு சப்பையான வாழ்க்கை தானே. அப்படி இல்லாமல் ஒரு சாகசம்னு சொல்ல முடியாது அதை. வாழ்க்கை என்னவா, அடுத்த நிமிடம் என்னவா இருக்கும், அடுத்த நாள் என்னவா இருக்கும், கையில் பேங்க் பேலன்ஸ் கிடையாது, கிரெடிட் கார்டு கிடையாது, ஃபோன் கிடையாது, ஒருத்தன் போறாங்கிறது இருக்குல்ல, இந்த சவால் அது வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த கதைகள். எல்லாரும் ஏற்கனவே சொன்னாங்க, கதையில வந்து மைக்ரேஷனுங்கிற ஒரு பெரிய எல்லா கதைகளுக்குமான ஒரு ஒற்றுமையாக பார்க்க போனால் பெரும்பாலான 99% கதைகள் இடம் விட்டு இடம் போய் அங்கே நடக்கிற அந்த புலம்பெயர்தல்ங்கிறது எல்லாருக்கும் நடக்கும். கவிதா சொன்னாங்க, அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரணங்களால் நிகழுது, அவங்க என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு சரடு ஓடிக்கிட்டே இருக்கு. ஏன்னா மனிதனுடைய நாகரிக வளர்ச்சியை வந்து வந்து புலம்பெயர்தலில் தான் வளருது. அதில் வந்து இதை படிக்கும்போது சரித்திர ரீதியாக நம்ம ப்ரொஃபஸர் ஃபர்ஸ்ட் கிளாஸ் பேசும்போது சொன்னார் மைக்ரேஷன் பற்றி, நம்ம எவ்வளவு கடந்து வந்திருக்கோம், எவ்வளவு நல்ல ஒரு பெரிய ஒரு சமூகமாக முன்னேறிய ஒரு சமூகமாக மாறி இருக்கோங்கிறது சில இடங்கள்ல அவர் சொல்லும்போது நமக்கு ஒரு மாதிரி பதட்டமாகவே ஆகுது. அந்த குஷ்பு கதையில பொட்டு கட்டுறதை பற்றி சொல்றாங்க.
அந்த மாதிரியான இது என்ன கதைகளில் வந்து காலகட்டம் பெருசாக அது இன்னைக்கு நடக்குதா இல்லை ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடியா அப்படின்னு தெரியல. ஆனால் பெண்கள் வந்து என்ன விதமான எக்ஸ்பிளாய்டேஷனுக்கு உள்ளாகிறாங்க, அவங்க இப்போ என்ன விதமாக இருக்காங்க, நம்ம எவ்வளோ கம்ஃபர்ட்டாக இருக்கோம் அப்படிங்கிறத ஒரு பின்னோக்கி போகிறதுக்கான ஒரு ட்ராவலை வந்து அந்த கதை கொடுக்கும். அதே மாதிரி அந்த மொரிஷியஸில் நடக்கக்கூடிய அந்த கதை இருக்கு இல்லையா, அது ஒரு உண்மை சம்பவம் மாதிரி தான் இருக்குது. அங்கே வந்து கரும்பு தோட்டத்தில் நம்ம பாரதியார் பாடுறதெல்லாம் கேட்டிருக்கோம். கரும்பு தோட்டங்களில் அவங்க என்ன பாடுகள் பட்டிருக்காங்க, மனிதர்களுடைய உயிர்களுக்கு எந்த மதிப்புமே கிடையாது. கொசு அடிச்சு கொள்ற மாதிரி மனிதர்களை கொல்றாங்க. அதில் ஒரு இடம் வந்து ரொம்ப உள்கு சென்னை. அவ வந்து பாட்டியுடைய அந்த டாக்குமெண்ட்ஸை போய் அங்கே போய் தேடுறாங்க. அதெல்லாம் ரொம்ப நல்ல, அவர்கிட்ட ஒரு பெரிய விஷுவல் சென்ஸ் இருக்கு. அந்த விவரிக்கிற முறை வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கு. ஒரு ஒருத்தவரை பற்றி வந்து ஒரு ஃபைல் இருக்கு, ஒரு அது அரை உயரத்துக்கு இருக்கு, இவ்வளோ உயரத்துக்கு இருக்கு ஒருத்தரை பற்றி ஃபைல். அதில் வந்து தன்னுடைய, அவங்க பேர் அஞ்சலை, அந்த காவிய நாயகின்னு சொல்லுவான். அங்கே வந்து ஒரு வெள்ளைக்காரனை கொன்னுட்டு சிலையா முதல் முறையில் அந்த அடிமைகளுக்கு இடையில எழும்புன புரட்சி குரல் ஒரு பெண்ணுடைய, அந்த பெண் அஞ்சலை அவருடைய பேத்தி தேடி போகும்போது அவ ஒரு விஷயம் கவனிக்கிறான். எல்லாம் நுட்பமான தகவல்கள் நிறைஞ்சிருக்கு. என்ன கவனிக்கிறான்னா, அதில் ஆண்கள்லாம் இறந்துருக்குறாங்க, அவங்கள பற்றின டாக்குமெண்ட் இருக்கு. ஆண்களுடைய இறப்புக்கெல்லாம் காரணம் போட்டிருக்கு. பெரும்பாலும் பாம்பு கடிச்சு செத்து போயிட்டான், ஏதோ ஒரு விஷ வண்டு கடிச்சு செத்து போயிட்டான், தண்ணியில் மூழ்கி செத்து போயிட்டான், காலரால செத்து போயிட்டான். ஆண்களுக்கு டீட்டெயில் இருக்கு, பெண்களுக்கு அந்த டீட்டெயிலே இல்லை. பெண்கள் வந்து மரணம், ஆனால் எதனால் மரணம்ங்கிறது இல்லை. அது ஏன்றதுக்கு அந்த கேள்வி கதையில விட்டார். என்ன, பெண்களை வந்து என்ன செய்வாங்க, பாலியல் ரீதியாக துன்புறுத்துவாங்க, அதில் செத்துருவா, தூக்கி போட்டுருவாங்க. சில பெண்கள் அந்த ஹராஸ்மெண்ட் தாங்காம சூசைட் பண்ணிக்கிறாங்க, அவங்கள வந்து கடல்ல தூக்கி போடுறாங்க. மனித உயிர்களுக்கு எந்த மதிப்பும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்திலிருந்து தான் சமூகம் இவ்வளவு வளர்ந்துருக்குன்றத தெரியும் போது நமக்கு ரொம்ப பெரிய பிரமிப்பா. எவ்வளவு அந்த குஷ்பு கதையிலேருந்து அது வருது. அது அப்புறம் இவர் கதை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இன்னொரு விஷயம் வந்து, ஒரு கதைங்கிறது எங்கே முழுமையாக இருக்குன்னா அந்த கதை நிகழ்கிற இடம், அந்த இடத்துடைய சூழல். இந்த ஹாலில் ஒரு சம்பவம் நடக்குதுன்னா இந்த ஹாலுடைய ஒட்டுமொத்தமான பிக்சர் நமக்குள்ள வரணும். இந்த ஹாலுக்குள்ள நடக்கிற எல்லா சம்பவங்களும் கடத்தப்படணும். அப்பதான் அது வந்து ஒரு முழுமையான ஒரு வர்ணனையாவோ ஒரு கதையாவோ இருக்கும் இல்லையா. இவர் ஒரு ஊரை பற்றி சொன்னால் அந்த ஊர் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த கதையை படிக்கும்போது அந்த தெருக்கள், அந்த வீடுகள், அதனுடைய பழமை, புதுமை, அந்த சேஞ்சு, அந்த ஈகோ சிஸ்டம் ஃபுல்லாக எல்லா கதையிலும் வரும். தாவரங்களும் விலங்குகளும் பூச்சிகளும் பறவைகளும் முழுக்க எல்லா கதைகளையும் வந்துக்கிட்டே இருக்கு. அதை ரொம்ப அழகாகவும் சொல்றாரு. நிறைய தகவல் இல்லை, எப்படி இவ்வளவு கலெக்ட் பண்ணாருங்கிற ஒரு ஆச்சரியத்தை கொடுக்குற அளவுக்கு இருக்கு. அவ்வளவு தகவல்கள், நுட்பமான தகவல்கள் இருக்கு. அதில் ஒவ்வொன்றையும் படிக்க படிக்க எனக்கு ரொம்ப ரொம்ப பிரமிப்பாக இருக்கு. அதில் வந்து வெவ்வேறு விதமான அதில் ஒரு ஒற்றுமையை நான் கவனித்தேன். ஒரு பாலியல் விடுதி, பாலியல் விடுதியில் மாட்டிக்கிற பெண், அந்த பூர்வ கதை, அவங்களுக்கு உள்ள பிரச்சனை, குடிநோயாளிகளுடைய மறுவாழ்வு ஒருத்தர் இருக்கான், அவனுடைய லைஃப், அவன் எதை கடந்து அங்கே வந்தான், அவனுடைய வாழ்க்கை என்ன, அவன் ஒரு ஊருக்குள்ளேயே இருந்து வந்தவன், அவன் வந்து சாராயம் காய்ச்சுறான், குடிநோயாளி ஆரம் இருக்கான் இல்லையா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வந்து அங்கே அட்மிட் ஆயிருக்கான் இவன். அப்போ வந்து ஒரு விஷயம் அவங்க சொல்கிறாங்க, அதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலாக அழகாக சொல்கிறாரு. குடிநோயாளிகளுக்கு வந்து அது எவ்வளோ பெரிய சிக்கல்னு உணர்த்துறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஒரு சரக்குக்கு நீங்கள் ஒரு மாதத்துக்கு எவ்வளோ செலவழிக்கிறீங்க தெரியுமா அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு போடுறாங்க. நீ வந்து ஒரு நாளைக்கு இவ்வளோ குடிக்கிற, மாதத்துக்கு இவ்வளோ குடிக்கிற, வருஷத்துக்கு இவ்வளோ குடிக்கிற, 20 வருஷமா குடிச்சிருக்கேன்னா நீ இவ்வளோ பணத்தை செலவழிச்சிருக்கேன்னா பிரமிச்சிருக்கான், ஐயோ இவ்வளோ செலவழிச்சிருக்கான்னு. நம்மால் இருக்கான்ல, அவன் வந்து செலவழிச்சதே இல்லை. ஏன்னா அவன் சாராயம் காய்ச்சற கோஷ்டிக்கு வேலை செய்கிறவன், அதனால அவருக்கு ஃப்ரீ சாராயம். அதில் படிக்கும்போது எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப இதாக இருந்துச்சு. இவங்க வந்து காட்டுக்குள்ளே போகிறாங்க, விறகு வெட்டி கொடுக்குறாங்க, அவங்க சாராயம் காய்ச்சலாம். சாராயம் காய்ச்சின அப்புறம் என்ன பண்ணுறான்னா, அதெல்லாம் வந்து கருப்பு கருப்பு டியூப் இருக்குல்ல, பெரிய டியூப்ல போட்டு தண்ணியில் போடுறாங்க. இருந்தாலும் அது கொதிச்சுக்கிட்டே இருக்கு, உஷ்ணமாக இருக்குது அந்த சாராயம். அதை தூக்கிட்டு கிராமத்துக்கு வரணும். மலைக்குள்ளே காட்டுற சாராயத்தை தலை சுமையாக கொண்டு வரணும், அது சூடாக இருக்கும். அப்போ என்ன பண்ணுறான், இன்னொரு ஒரு பெரிய துணியை வந்து சும்மாடு மாதிரி வச்சு தலையில வச்சு தூக்கிட்டு போக சொல்றாங்க. பாதி வழியிலேயே அந்த துணி பொசுங்கி சாம்பல் ஆயிடுது. வேற ஒன்றை திருப்பி வைக்கிறான், அதுவும் சாம்பல் ஆயிடுது. அது போக அதுக்கப்புறம் சுருட்ட முடி, அந்த முடியெல்லாம் பொசுங்கி பொசுங்கி அவனுக்கு தலை வழுக்கையா இருக்கு. அதை அவன் இங்க சொல்றான். எப்படா இவ்வளவு தகவலை சொல்றான்னு ஆச்சரியமா இருந்துச்சு. இது எல்லாம் நடந்த பிறகு சரி, இந்த கதை என்ன, ஒரு குடிகாரன் குடிநோயாளி இங்க வந்து எப்படி ரெக்கவர் ஆகிறான்ற கதையா? நான் இல்லை, அவன் தன்னுடைய மனைவியை பத்தின ஒரு சின்ன ரீகலெக்ஷனோட அது முடியும். எல்லா கதைகளையும் இவங்க சொன்ன மாதிரி கதைகளா இருக்கு. தீபலட்சுமி சொன்னாங்க, கதைகளா இருக்கு, கடைசியில ஏதோ ஒன்று பண்றாரு. பல நேரங்களில் வந்து அந்த டெக்னிக் வந்து ஆடியன்ஸை திருப்திப்படுத்துறதா இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. அதை அப்படியே எடுத்துக்கலாம். ஆனால் அதே சமயம் ஒரு கதையை முடிக்கணும்னு இருக்குல்ல, எந்த ஒரு பிரச்சனை இல்லைன்னா நல்ல விஷயமா இருக்கும், எழுதிக்கிட்டே இருப்போம். எங்கேயாவது அதை முடிச்சாகணும்ல, முடிக்கலாம் சிக்கல் தானே. அப்போ முடிக்கிறது போது ஏதோ ஒரு நியாயம் பண்ணணும்னு ஒன்று பண்ணிடுவோம். பல நேரங்கள் அது இயல்பாக அழகாக அமையும், சில நேரங்களில் அது வந்து கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக இருக்கும். அந்த மாதிரி ஒன்று ரெண்டு கதைகள் நடக்கும், அது தவிர்க்க முடியாது. நாளாக நாளாக அது சரியாகும். இதெல்லாமே எழுத்துல உள்ள விஷயம். இந்த மாதிரி இந்த கதைகள்ல எல்லா இடத்துலையும் அழகழகாக சொல்லிகிட்டே வராரு. நான் படிக்கும்போது எனக்கு ஒன்று தோணுச்சு, மனித வாழ்க்கை முழுக்க துயரங்கள் மட்டுமே நிரப்பினதா, இதில் மகிழ்ச்சிக்கு இடமே இல்லையா அப்படின்னா இருக்கு. அவ்வளவு துயரங்களுக்கு நடுவில் மகிழ்ச்சி இருக்குங்கிறத ரொம்ப அழகா சில கதைகள் சொல்லுது. இவ்வளவு சிக்கல்களும் பிரச்சனைகளையும் எழுதின இந்த ஆளு ஒரு பிரமாதமான ஒரு பொயட்டிக்கான காதல் கதை ஒன்று இருக்கு. மரமல்லியா வாடாமல்லியா சார் அது?
காட்டு மல்லின்ற முழு பேர் நீளமாக இருக்கு, மறந்து மறந்து போகுது எனக்கு. அந்த காட்டு மல்லி கதையில வந்து ஒரு காதல் சொல்றாரு. நீங்க அந்த கதை மட்டும் இந்த தொகுதியில தனிச்சு தெரியுது. ஏன்னா அவ்வளவு ஒரு லவபுளா அந்த இடத்துல வந்து சாரோன்னு கிட்ட ஒரு கவிதை கவிஞர் உள்ள இருக்காருன்னு உங்களுக்கு தெரியும். அவ்வளவு ஒரு கவித்துவமான நடை. பூக்களுக்கும் இலைகளுக்கும் பட்டாம்பூச்சிகளுக்கும் காதலுக்கும் ஒரு பெரிய தொடர்பு நம்ம மரபுல இருக்குல்ல. அந்த கதை முழுக்க அதெல்லாம் அந்த இடத்துல தான் சொல்றேன். அவருக்கு ரொம்ப விஷுவல் சென்ஸு ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. விஷுவல் சென்ஸ் வந்து பல இடங்கள்ல, உதாரணமா அந்த அந்த மொரிஷியஸ் கதை இருக்கு இல்லையா, அதில் ஒரு இது படிக்கும்போதே எனக்கு வந்து கண்ணெல்லாம் கலங்குது. நம்ம வந்து இறந்தவர்களுக்கு சடங்கு செய்கிறோம். சமாதி இருந்தால் சமாதியில் போய் பூ வைக்கிற பழக்கம் ஒன்று இருக்குது, ஃபோட்டோ வச்சு கும்பிட்ற ஒன்று இருக்குது. கடலில் விழுந்து செத்த போனவங்க, இங்கேருந்து கப்பலில் போய் ஆனால் அகதி அடிமைகளை இறங்கி வேலை செஞ்சு செத்து போனவங்க, கஷ்டப்பட்டவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நீத்தார் சடங்கு செய்கிறது எந்த இடத்துல எப்படி செய்வீங்க? அங்கே என்னன்னா, அங்கே ஒரு படித்துறை இருக்கு. அந்த படித்துறையில பூக்களை வச்சு பாதங்கள் செய்கிறாங்க. பாத வடிவில் பூக்களை வச்சு அது ஒரு பூஜையாக செய்கிறாங்க. அந்த இடத்த அவர் வர்ணிச்சிருக்க விதம் படிக்கும்போது அந்த இடத்துல நம்ம இருக்க மாதிரியே இருக்கு. ரொம்ப அந்த ஒரு விஷயமே ரொம்ப அழகுணர்ச்சியும் நம்ம எமோஷனை தூண்டுறதுமா அந்த அந்த சித்தரிப்பு இருக்கு. எனக்கு அதை படிக்கும்போது இந்த சமூகம் பிழைக்கிறதுக்காக கும்பலாக போய் அந்த கப்பலில் போகும்போதே வாந்தி வருது, பேதி வருது, மலேரியா வருது, சில பேர் கடலில் குதிச்சு செத்து போகிறாங்க. உயிருக்கு மதிப்பே இல்லாத ஒரு வாழ்க்கையை கடந்து இப்போ நம்ம மிஞ்சி நிற்கிறோம்ல, அப்போ அது எவ்வளவு பெரிய ஒரு வலி, நம்ம முன்னோர்கள் எவ்வளவு ஒரு பாவப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்கங்கிற அந்த உணர்வை ரீகலெக்ட் பண்ண வைக்குது. அதை அந்த பேத்தியை உணர்றான். அந்த பேத்தி உணர்ந்து தான் தன்னுடைய வேர்களை தேடி போகிறான். நம்ம மனித சமூகம் முழுக்கவே வந்து வேர்களை தேடுவது, நம்ம கடந்த காலத்தை பரிசீலிக்கிறது, சரித்திரத்தை ஆராய்கிறது, அதன் வழியா நம்ம இப்போதைய இருப்புக்கு ஆன நியாயத்தை நம்ம கண்டடைகிறது, இதுக்கு தானே அந்த தேடல் ரொம்ப அற்புதமாக இருக்கு. கடைசியாக ஒன்றை மட்டும் சொல்லி முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த ஒட்டுமொத்த கதையிலேயே உலகத்தரம் வாய்ந்த ஒரு கதைன்னு எனக்கு ஒரு கதையை படிக்கும்போது தோணுச்சு. இவருடைய எல்லா கதைகளையும் விட மிக சிறப்பான கதை அது நட்சத்திர காலடிகள்னு ஒரு கதை. அந்த கதை வந்து எனக்கு மற்ற கதை எல்லாமே நல்லா தான் இருக்கு. அந்த கதை எனக்கு மனதுக்கு மிக மிக நெருக்கமாக இருந்துச்சு. அந்த கதை வந்து ஃபர்ஸ்ட்ல தமிழீழன் சார் சொல்லும்போது சொன்னார், இவர் வந்து நிறைய ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறாரு, சினிமாவை எடுக்கிறது மாதிரி எடுங்க அப்படின்லாம் சொன்னார். ஒரு உலகத்தரம் வாய்ந்த திரைப்படத்தை எடுக்கிறதுக்கான முழு விஷயமும் அந்த கதையில் இருக்கு. அதாவது அந்த கதையை மட்டும் கொஞ்சம் சொல்லலாம், ஏன்னா சம்பவங்களாக ஒன்றும் இல்லை. வாத்து மேய்க்கிறாங்கல்ல, அவங்களுடைய வாழ்க்கை. ஒரு குடும்பம் வாத்து மேய்க்குது. அந்த வாத்து மேய்க்கிற குடும்பம் இருக்குல்ல, அந்த குடும்பத்துக்கு ஒரு ஊரில் போய், அதாவது எல்லாமே மைக்ரேஷன் தானே, அவங்க எல்லா இடத்துலையும் போய் போய் டேர் அடிக்கிறாங்க. இப்பயும் கூட நீங்கள் கிராமங்களில் பார்த்துருக்கலாம், அதெல்லாம் குறைஞ்சிட்டு வருது. ஆட்டுக்கடை போடுவாங்க, ஆடுகளை பற்றிட்டு போவாங்க. விவசாயம் செழிப்பாக இருக்க ஊர்களில் போய் தங்குவாங்க. அந்த ஆடுகளை போய் உரத்துக்கு பதிலாக அந்த நிலங்களை தங்க வைப்பாங்க. அது மாதிரி வாத்துகளை கொண்டு போகிற பழக்கம் இருக்குது. அதை பற்றின முழுமையான தகவல்களோடு அந்த கதை. ஒரு வாத்து குஞ்சை வந்து எப்படி உருவாக்கி அதை வளர்க்குறது, அது ஒரு பாய் வந்து அதை கொடுக்குறாரு. இவன் வாழ்க்கையே வந்து அவன் பாய் கொடுக்குற ஒரு 10 வாத்து குஞ்சுகளில் துவங்கி இவன் ஒரு அந்த பாத்கார் குடும்பம் தான் அது. ஸோ அந்த பாத்கார் குடும்பமாகவே இருக்காங்க அவங்க. அவன் அந்த வாத்து வச்சுக்கிட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கான். இந்த குழந்தை, அந்த அந்த கதையில் 2 குழந்தைகள் வருது. அந்த குழந்தைகளுடைய அந்த அந்த அவங்க வாத்து வளர்க்குறது, வாத்துக்கு வரக்கூடிய தொந்தரவு, நைட்டில் பாம்பு வர்றது, அங்கே ஒரு அந்த பெண் கேரக்டர் ரொம்ப அற்புதமான ஒரு கேரக்டர். இத்தனைக்கு நடுவுலையும் இருந்தாலும் என்ன பண்ணுறான், இந்த வாத்துக்காரன் இருக்கான்ல, இவன் இந்த முட்டையை வைக்கிறதுக்கு போகிறான். அப்புறம் வந்து இந்த வாத்துக்கு முட்டைகளை அடையாக்கிறதுக்கு கோழிகள் தேவைப்படுது. அதனால வந்து அடைக்கி உட்கார்ற கோழியை போய் ஒரு ஊரை தேடி கொண்டு வரான். இதெல்லாம் செய்யும் போது என்ன பண்ணுறான், போகிற ஊரெல்லாம் அவனுக்கு ஒரு பொம்பளை கனெக்ஷன் இருக்கு. இது இந்த பொம்பளைக்கும் தெரியுது. நீங்கள் வாழ்க்கையில எவ்வளவு சிரமப்பட்டாலும், சாப்பாட்டுக்கே சிரமப்பட்டாலும் இந்த மாதிரி சோக்கு இருக்கு. அது இந்த கதையில அங்கங்கே இருக்கு ஒவ்வொன்றுல. இதுல எனக்கு பயங்கர அது இவனே ஒன்றும் இல்லாதவன், முட்டை மட்டும்தான் இவன் இருக்கு. இவன் என்னன்னா ஏதாவது ஒரு வாங்கினா ஒரு 10 வாத்து முட்டையை கொடுத்தே வாங்குறான், அல்லது ஒரு வாத்தை கொடுத்து வாங்குறான், அல்லது பண்டமாற்று அவனுக்கோட கரன்சியே வந்து வாத்து தான், வாத்து முட்டையும் தான். இவனுக்கு ஒரு 7-8 பொம்பளை கனெக்ஷன் போறாங்கல்ல, இது பொம்பளைக்கு தெரியுது. அதனால மகனை கூட அனுப்புறான். இவன் என்ன பண்றான், ஒரு குறிப்பிட்ட இடத்துல போய் சைக்கிள் நிப்பாட்டிட்டு மகனை, நீ சைக்கிளை பார்த்துட்டு நான் ஊருக்குள்ள போயிட்டு வந்துடுறேன், ஏன்னா நீ அது சைக்கிள் போகாதுன்னா பொய்ய சொல்லிட்டு போயிட்டு வரான். அது இவன் ஜாலியாக இருக்கான் பையன், ஏன்னா அவர் திங்கிறது நிறைய வாங்கி கொடுத்துருக்கு. அவன் போயிட்டு வர்றான். அவங்க அம்மாவுக்கு இது தெரியுது. இப்படியெல்லாம் வந்து அந்த சின்ன சின்ன சந்தோஷங்கள், அயோக்கியத்தனம் எல்லாமே அதில் இருக்கு. இப்படி வாத்துகளை மட்டுமே வாச்சு வாழக்கூடிய ஒரு குடும்பம். இனிமேல் நீங்கள் இங்கே வாத்து மேய்க்காதீங்க, இந்த ஊரை விட்டு நீங்கள் போங்க. ஏன்னா ஜோசியம் பார்த்தோம், மழை பெய்யாததுக்காக இந்த வாத்து இருக்கிறவன் அந்த வாத்துக்கு வந்து அப்புறப்படுத்துங்கன்னு சொல்கிறேன். எப்படி இருக்கும்? அந்த ஊரை வந்து தன் சொந்த ஊரை நினச்சி பல ஆண்டுகளை தங்கிட்டாங்க. இப்படி ஒரு அல்ப காரணத்தை சொல்லி வெளியேற்றுறாங்க. இவங்க திருப்பி மைக்ரேட் ஆக வேண்டியது. அந்த இடத்த அவர் வர்ணிக்கிறாரு.
இந்த புலம்பெயர்தல், யுத்தம் காரணமாக சாரி சரியாக போகிறது, இதெல்லாம் பல படங்களை நம்ம பார்த்துருக்கோம். ரொம்ப கண் கலங்கும் அப்போல்லாம். இந்த கதையில் அதை படிக்கும்போது நிஜமாகவே எமோஷனாக இருக்குது. ஏன்னா அதை வர்ணிக்கும் போது ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, அம்மா நடந்து போகிறாங்க, அம்மாவோட நிழல் போயிட்டு இருக்கு. இந்த பசங்க ரெண்டு பேரும் அந்த நிழலை ஒட்டி ஒட்டி அதை மிதிச்சு மிதிச்சு விளாண்டுட்டே கூடவே போகிறாங்க. அந்த இடம் இருக்குல்ல, அது ஒரு எக்ஸலண்டான ஒரு விஷயம் இல்லை. அவங்க போகிறது, அப்புறம் இரவு அந்த அவங்க போய் தங்க, அதாவது எங்கே போகிறதுன்னு தெரியல. இவங்க மட்டும் இல்லை, ஒரு 500 வாத்து வேற இருக்கு. நீங்கள் நம்ம மட்டும்தான் எங்கே போய் படுக்கலாம். இந்த 500 வாத்தையும் கொண்டுட்டு இந்த நாடோடி மாதிரி போகிறாங்க. அந்த இடம் மிகுந்த காவிய சோகமாக இருக்கு அந்த இடம். அதுக்கப்புறம் சில சம்பவங்கள் நடக்குது. அந்த இடத்துல வந்து ஒன்று சொல்கிறார், இந்த வாத்துகளுடைய வாழ்வு என்ன, ஒரு அந்த ஈகோ சிஸ்டம் இருக்குல்ல, அந்த அதாவது உயிர் சூழல்னு ஒன்று இருக்கு. அது வந்து நம்ம நகரமயமாக்கல்ல நம்ம சமூகத்தில் நம்ம இழந்துக்கிட்டு வர ஒரு விஷயம் வந்து இந்த உயிர் சூழல். வயல்கள் இருக்கக்கூடிய தவளை, பூச்சி, இது வாத்துக்கு உணவு. இந்த வாத்து இது போடும்போது இந்த வாத்து வந்து அந்த வயலுக்குள்ளே போய் ட்ராவல் ஆகும், அதெல்லாம் சாப்பிடும், புழுக்களை சாப்பிடும். இப்படி தான் நடக்குது. இது வந்து ஒரு பல்லுயிர் ஒரு டைவர்சிட்டியோட ஒரு பெரிய முக்கியமான அங்கம். இது யூரியா போட ஆரம்பிக்கிறாங்க. திடீர்னு நவீன உரம் வந்த பிறகு அது போட்ட பிறகு அந்த பூச்சியெல்லாம் சாக ஆரம்பிக்குது. ஸோ இது பாதிக்குது. அப்புறம் ஒரு கெமிக்கலில் வந்து அந்த வாத்து போட்ட செத்து போகுது. அதுக்கப்புறம் இவங்க வாழ்க்கை என்ன ஆகுதுங்கிறது தான் அந்த வாழ்க்கை நொறுங்கி போகுது. இது வரைக்கும் அந்த கதை நல்லாவே இருக்கு. அதுக்கு பிறகுதான் தீபலட்சுமி சொன்ன அந்த ப்ராப்ளமாக இருக்கு. இதுக்கப்புறம் அவர் ஒரு கொஞ்சம் கதை சொல்றாரு. அந்த கதை இல்லாமே இது நல்லா இருக்கு. ஏன்னா இந்த கதைக்கு அவர் சொல்ற அந்த எண்ட் இருக்குல்ல, அது தேவையே கூட இல்லை. அதை கட் பண்ணிட்டு ரொம்ப நல்லா இருக்கும். பட் ஒரு கிளாசிக்காக ஒரு வாழ்க்கையை அதன் அழகுகளோடையும் அதன் வலியோடையும் மாநில சமூகம் இவ்வளவு நாளாக சந்திச்சுட்டு வர ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லி நம்ம மனசை தொடுறது. இது ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபினாமினா. இன்னைக்கு வரைக்கும் இது தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. வெவ்வேறு வடிவங்கள். இன்னைக்கு காசால என்ன நடக்குது, அங்கே ஒரு இடப்பெயர்வுக்கான சூழல் முழுக்க வந்துட்டு இருக்கு. இலங்கையில் என்ன நடந்துச்சு, இது எல்லாமே மனித குலம் ஒரு பேரழிவை வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வெவ்வேறு விதமாக சந்திச்சுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரு மாடர்ன் ஃபார்ம்ல நம்ம இருக்கோம். அடிமைகளை வந்து மொத்தமாக இறந்தாங்க, உயிருக்கு மதிப்புன்னு சொல்கிறோம். இன்னைக்கு உயிருக்கு மதிப்பில்லாத சம்பவங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு மனசுக்குள்ள ஓட்டக்கூடிய, சிந்திக்கக்கூடிய, உணர்வுகளை கிளறக்கூடிய ஒரு தொகுதியாக இது இருக்க மிக மிக முக்கியமான ஒரு தொகுதி இது. சாரன் வந்து எழுதுவார்ன்றதே எனக்கு டக்குன்னு அவர் அன்னைக்கு கூப்பிட்டு சொன்ன உடனே சரி படிப்போம் அப்படின்னு வாங்கி படித்தேன். இவ்வளவு ஆழமான பாதிப்பு அது ஏற்படுத்தும்னு படிக்கிற ஆரம்பிக்கிற வரைக்கும் நான் நினைக்கவே இல்லை. அது வந்து மறுபடியும் மறுபடியும் நினைக்கக்கூடிய கதைகளாகவும், மறுபடியும் மறுபடியும் வாசித்து அதில் கூடிய தகவல்களை பற்றி வியக்கக்கூடிய கதையாகவும் இருக்கு. சரவணனுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.